குருவே சரணம் சரணம்.
எனக்குமே என்னன்னு தெரியல, நேத்து நைட்டெல்லாம் வந்து ஏதோ ஒரு என் பையன் போன்ல ஏதோ பார்த்துட்டு இருந்தான் ஏதோ.
ம்.
அப்ப அதுல வந்து அந்த ஒரு பொண்ணு ஒரு ஆணுக்கு அடைக்கலம் கொடுக்குற மாதிரி அது ஏதோ அது போட்டுட்டு இருந்தான்.
ம்.
எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே ரீகால் அடிச்சது பார்க்கணும், இவர் மட்டும் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை என்ன ஆயிருக்கும்.
ம்.
ஏன்னா kundalini ஏறி 10-12 வருஷமா அவஸ்தைப்படுறேன், அதை எப்படி கரெக்டா பேலன்ஸ் பண்றதுன்னு தெரியாம.
ம். ஆ.
அதை சரிப்படுத்துறதுக்கு யாருமே இல்லை. நானும் எங்கெங்கெல்லாம் அலைஞ்சிருவேன், மகாலிங்க கிளாஸுக்கு அதெல்லாம் போவேன், ஏறி ஏறி நின்னுக்கும். அதனாலேயே எவ்வளவோ சிரமப்பட்டேன்.
ம்.
நார்மல் life க்கு வரவே முடியல என்னால.
ம்.
அவ்வளோ அவஸ்தைப்பட்டு எல்லாத்தையும் தொலைச்சு. ஆனா அப்புறம் தான் நினைச்சேன், இந்த மனுஷன் மட்டும் வாழ்க்கையில வரலைன்னா நம்ம என்ன ஆயிருப்போம் அப்படின்னு நினைக்க நினைக்க குபு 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 குபுன்னு அழுக வருது நேத்து நைட்டு.
ம். ம். ம்.
ஐயோ சாந்தி, உணர்ச்சி வசப்பட்டு வாய்ஸுக்கு இது போட்டுறாத,
ம்.
அமைதியா இருந்துட்டு சொல்ற கர்ம யோகத்தை பண்ணு. உணர்ச்சி வசப்பட்டு வாய்ஸ் போட்ட காலமெல்லாம் ஆரம்ப காலம்.
ம்.
இன்னி அதுலயே உட்காந்துட்டு இருந்தா ரெண்டு உதவு.
என்ன புண்ணியம் செய்தேனோ.